அகத்தியமே சத்தியம், சத்தியமே சத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro Suresh. இன்றைக்கி ஜோதிட துணுக்குகள் பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது laknathil kethu இருந்தால் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த laknathil kethu இருந்ததுன்னா ஏழாம் பாவத்தில் ராகு இருக்கும். சரிங்களா, ராகு இருக்கும். நம்ம முந்தைய பதிவில் லக்னத்தில் ராகு இருந்தால் அப்படிங்கிற ஒரு பலன்களை நம்ம பார்த்துருந்தோம். இப்போது லக்னத்தில் கேது பார்க்க போகிறோம். இப்போ இதுவும் ஒரு களத்திர தோஷத்திற்கான அமைப்பு. ஏன்னா அந்த ஒன்று ஏழில் ராகு கேதுக்கள் இருந்தால் அது களத்திர தோஷம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த ராகு லக்னத்தில் இருந்தால் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. இவருடைய போக்கு ஒரு புரியாத போக்காகத்தான் இருக்கும். என்ன செய்ய போகிறாரு, அவருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இவர் இருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு பகுதியானது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு குறுகலான பகுதியில் இவர் குடியிருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா நெரிசலான பகுதிகளில் இவர் குடியிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த ஜாதகர் பிறந்த பொழுது குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அவருடைய அப்பா வகையிலேயோ அவங்க பெற்றோர்கள் வகையிலேயோ சில ஏதாவது பிரச்சனைகள் இருப்பதற்கான ஒரு பிரிவினைகள் இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை அந்த லக்ன கேதுவானது கொடுத்திருப்பார். ஆன்மீகத்தில் இந்த ஜாதகருக்கு லக்னத்தில் ragu kethu இருந்தாலே ஆன்மீகத்தில் நிறைய நாட்டங்கள் இவருக்கு இருந்து கொண்டே இருக்கும். தனிமையை விரும்புவார். இந்த கேதுவுக்குரியது எல்லாமே சொல்லிடலாம். தன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே ஒரு தனிமையை நோக்கி, ஆன்மீகத்தை நோக்கி, சரிங்களா, ரொம்ப ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து பற்று இல்லாமல் வேற ஒரு பக்கம் அப்படியே அவருடைய ட்ராவல் இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருந்து ஒரு இல்லற சாமியார் அப்படி கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இவருக்கு அமையக்கூடிய பேர் ஆணோ பெண்ணோ யாருந்தாலும் அவருடைய எண்ணங்கள் எல்லாம் மிகப்பெரியதாக இருக்கும். நம்ம லக்ன ராகுக்கு பார்த்தோம் இல்லையா, அது அப்படியே ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுக்கு அந்த ஆப்போசிட் பர்சனுக்கு அதை அப்படியே சொல்லிடலாம். அடுத்து நிறைய விஷயங்கள் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரகசிய ரகசியங்களை உள்ளே வச்சுருப்பார். இவரும் நிறைய ரகசியங்கள் இருக்கும். அதுக்கு அடுத்தது சில இதெல்லாம் கொஞ்சம் விரக்திலாம் அதிகமாச்சு அப்படின்னா தாடி வச்சுக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இவங்க தாடி வச்சா கொஞ்சம் அதிர்ஷ்டம்தான். காது ரொம்ப நல்லா கேட்கும். அதாவது காது நல்லா கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த லக்னத்தில் கேது இருக்கிறவங்க இதற்கு பரிகாரமாக ஒரு விஷயத்தை செய்து கொள்ளலாம். அதாவது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மொட்டை போட்டுக்கிறது ஒரு நல்ல பரிகாரம். பொதுவாக கேது இருந்தால் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது.
அப்படி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதில் பிரச்சனைகள் உண்டாவதற்கான வாய்ப்புகளை கொடுத்துடும். இதில் முக்கியமாக ஒரே ஒரு விஷயம், இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய கேதுவானவர் ஏதாவது ஒரு விதத்தில் குருவுடன் தொடர்பு கொண்டால் கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய கடன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே லக்னத்திலேயே குருவும் கேது இருந்தாலே கடன்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். சுக்கிரன் கேது இருந்தாலும் கடன்கிற ஒரு விஷயத்துலேயும் கவனமாக இருந்துக்கணும். அது குடும்பத்தை இல்லை, ஏற்கனவே லக்ன கேது குடும்பத்தை பாதிக்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இருக்கும், ஈடுபாடு குறைவாக இருக்கும் குடும்பத்தில். அது சுக்கிரனும் சேர்ந்து விட்டால் ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா பெண்கள் வகையில் வம்பு வழக்கு பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்துடும். சரிங்களா நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ஜாதக ஆலோசனைகளுக்கு என்னை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.